Thulir Organic செந்திலின் வணக்கங்கள். மாடி தோட்டத்தில் நிறைய பெண்கள் வந்து காய்கறி செடிகள் வச்சிருக்காங்க. அந்த செடி வளரவே இல்லை, பூச்சி நிறைய தாக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன டிப்ஸை இந்த இடத்துல சொல்றேன். மீன் கழிவு அல்லது முழு மீன் எடுத்துக்கங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க. 1 கிலோ மீன் கழிவு எடுக்கிறீங்க அப்படின்னா 1 கிலோ நாட்டு சர்க்கரையை ரெண்டையும் ஒட்டுக்கா போட்டு கலந்து 21 நாள் வச்சிருந்தீங்கன்னா தேன் மாதிரி மாறிடும். அதுதான் மீன் அமிலம். இந்த மீன் அமிலத்தை 1 லிட்டர் தண்ணிக்கு 10 மில்லி எடுத்து செடிகள் மேலே தெளிச்சு விடும்போது உங்கள் செடி ஆரோக்கியமாக வளரும். அது எப்படி வளரும் அப்படின்னா, இந்த மீன் அமிலத்தில் இருக்கிற அமினோ ஆசிட் வந்து உங்கள் செடியினுடைய சைலம் ஃப்ளோயம் ஆக்டிவிட்டியை தூண்டிவிடும். அப்படி தூண்டி விடுறதுனால உங்கள் செடி ரொம்ப ஆரோக்கியமாக வளரும். ஒன்று, செடிகள் மேலே தெளிக்கும் போது இந்த இலையினுடைய வாசனை மாறி போயிடும். அதனால பூச்சிகள் வந்து உங்க இலை மேலே கோரும், இது நமக்கான உணவு இல்லை அப்படின்ட்டு வேற இடத்துக்கு போய் சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஒரே கல்லில் 2 மாங்காய், செடியும் ஆரோக்கியமாக வளரும், பூச்சிகளும் விரட்டி அடிக்கப்படும். மீனவளம் நீங்க செஞ்சு பாருங்க.